நான் இந்த மாடு வந்து எந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்க?
அண்ணா இந்த மாடு பார்த்தோன்னா உங்களுக்கு தருமபுரி மாவட்டங்கண்ணா.
ஆ,
பல்லு நாலே பல்லுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
அதான் பல்ல கட்டுங்கண்ணா,
இங்க பாருங்க, இதுதான் ஏபிஎஸ் செமன்ன்றதுங்க.
உங்க ஹைட்டுக்கு இருக்கு போல.
ஆமா பாருங்க, பல்லு நாலு பல்லுங்க. உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குதுங்கன்னா ஏபிஎஸ் செமன்ல டீசல் டைப்புங்க.
ம்
ஏபிஎஸ்ன்றது அமெரிக்கன் பிரீட் சொசைட்டிங்க. அதுல இருந்து நமக்கு ஜீன் வந்து ஜெனட்டிக் பண்ணதுங்கண்ணா. இன்னும்
ஓகே. ஒரிஜினல் ஏபிஎஸ் இல்லை இங்கே இருக்கக்கூடிய ஏபிஎஸ் தானா?
ஆனா இங்க இருக்கிற ஏபிஎஸ்ங்கண்ணா, பஞ்சாப்ல இருக்கிற ஏபிஎஸ் வேறங்க, இங்க இருக்கிற ஏபிஎஸ் வேறங்க.
ஓகே. ஆ
இங்க இருந்து மலைக்கு வெயிலுக்கு அடாப்ட் ஆன மாடுங்க. இந்த மாடு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி லென்த்துங்க.
ம்
என் ஹைட்டுக்கு மாடு இருக்கு. ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான். இது சொல்ல போனா உங்களுக்கு ஒரு வளர்ப்பு கன்று மாதிரி தாங்க. ஒரு நாலு பல்லுன்ற வரைக்கும் ஒரு மூணு வயசு இருக்குங்கண்ணா. மூணு மூன்றரை வயசு இருக்குங்க.
ஓகே.
ஆனா மூன்றரை வயசு இருந்தாலும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
இது வந்து ஃபார்ம் டைப்புக்கு எப்படின்னா ஃபார்ம் டைப்பு இப்போ நமக்கு இதெல்லாம் வீட்டு யூஸ்க்கு ஆகாதாண்ணா?
இதுக்கு வந்து ஃபார்முக்கு தான் போகுதுங்கண்ணா. ஃபார்முக்கு தான் போகுது. அவங்க ஒரு பத்து இல்ல இல்ல வீட்டு யூஸ் இல்லைங்க. நான் ஃபார்ம் தான் எடுத்திருக்காரு. வீட்டு யூஸுக்கும் யூஸ் பண்ணலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
யூஸ் பண்ணலாம். ஓகே ஓகேண்ணா. ஸோ எவ்வளோ கறவை கறக்கணும் இந்த மாதிரி மாடெல்லாம்?
ஆனா இந்த மாடு நம்ம ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கே ஒரு இருபது லிட்டர் கண்டிப்பா எதிர்பார்க்கலாங்கண்ணா.
இருபது கறக்கும்.
இருபது லிட்டர் கம்பல்சரி எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
அவர் சொன்னது இருபத்தஞ்சு லிட்டர் சொன்னாருங்கண்ணா. ஆனா நல்லா பராமரிச்சா ஒரு சைலேஜ் நல்லா ஃபீடு கொடுத்தோம்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கறக்குங்கண்ணா.
ம்
ஆனா நாம சொல்லி கொடுக்கறது ஒரு இருபது லிட்டர் சொல்லி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குல்ல இருக்குதுங்க.
இங்க வந்து தீவன முறை வந்து எப்படி கொடுப்பாங்கண்ணா?
இங்க வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சைலேஜும் கொடுப்பாங்க.
ம்
இல்லைன்னா உங்களுக்கு மக்காசோள தட்டு, ஆரி தட்டு, சோளத்தட்டு கொடுப்பாங்க. அப்புறம் வந்து வந்து பில்லட்டு, நந்தினி பில்லட்டும் கொடுப்பாங்க.
ம்
அப்புறம் வந்து கோத்ரேஜ் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு வகையான பில்லட்டு, பொட்டு பூசா கொடுப்பாங்க.
ஓகே. ஆ
அப்புறமா கடல பொட்டு கொடுப்பாங்க. அப்புறம் வந்து புண்ணாக்கு கொடுப்பாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஸோ ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் கறவை கறக்குன்னா எத்தனை கிலோ கொடுக்கலாம்ண்ணா?
ஆனா மாடு மெயின்டெனன்ஸுக்கு ஒரு ஒன் ஒன்றரை கிலோங்க.
ஆ
அதாவது ஒவ்வொரு அரை அரை லிட்டர் கறக்க ஒவ்வொரு லிட்டர் பாலுக்கும் நானூறு மில்லிங்கண்ணா. அப்புறம் இருபது லிட்டருக்கு நம்ம பார்த்தோம்னா ஒரு எட்டு கிலோ கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே. ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு எட்டு கிலோல இருந்து ஒன்பது கிலோ அதை பிரிச்சு கொடுக்கலாங்க.
ஒரு காலையில் ஈவினிங்.
ஆமா ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இங்கே வந்து மாடு வந்து எப்படி வரும்ண்ணா?
ஆனா இங்க வந்து நல்லா டாப் பிரீடு வருங்க, கிராஸ் பிரீடு வருங்க.
ம்
நமக்கு என்ன பட்ஜெட்டுக்கு தேவையோ, நமக்கு என்ன கறவைக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா. ஒன்றும் தப்பு அண்ணா.
என்ன வேலையிலேருந்து எடுக்கலாம் இங்கே?
இங்க மேக்சிமம் ஒரு எண்பது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஒரு ரூபாய்க்கு மேல வரைக்கும் போவாங்கண்ணா.
ஒரு ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போயிடும்.
மேல வரைக்கும் போகணும். இதெல்லாம் பாருங்கண்ணா, மாடு தெளிவான மாடு.
ம் சரி
இதெல்லாம் ஒரு ரூபாய்க்கு மேல வந்துச்சிங்கன்னா, ஆனா மாடு வந்து குவாலிட்டி இருக்குதுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ நேரத்துக்கு வரணும்ண்ணா இங்கே வந்தா?
இது காலையில ஒரு ஆறு மணிக்கு வந்தா பெஸ்டா இருக்குங்கண்ணா.
ஆறு மணி.
ஆமா ஆமா.
சரி சரிண்ணா. எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு பத்து மாடு தானே எடுத்திருக்கோம்.
பத்து மாடு.
பத்து
ஸோ விலைக்கு இருந்துச்சாண்ணா?
விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா. இந்த வாரம் விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா.
ம்
மாடு வரத்து மீடியமா தான் இருந்துச்சு. மாடு வரத்து மீடியமா இருந்தாலும் விலைக்கு பரவாயில்லைங்க.
Okay okay.
అదే ఆడ పుట్టేట ఇడుసరట.
இந்த மாதிரி மாட்டுல போடுற வந்து முதல் வந்து வீணாவாதுங்க. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு தான் இதை எடுத்திருக்கிறீங்க.
ம்
பல்லு நாலே பல்லுங்கண்ணா. அது இல்லாம உங்களுக்கு ஒரு தே- ரெண்டாவது லாக்டேஷன், தேர்ட் லாக்டேஷன் வச்சு வித்தாலும் நம்ம வாங்கின வேலையோட கம்மியில விற்க, வாங்கினோட ஜாஸ்தியா தான் விற்கிங்கண்ணா.
சரி.